வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி வந்து நம்ம நூறு கோடி செல்வ திட்டம், அதில் நம்ம வந்து நாலாவது மாதத்தில் இருக்கிறோம். நூறு கோடி சேர்க்குறது வந்து சாத்தியமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். என்னைய பொறுத்த வரைக்கும் சாத்தியம்தான். அதுக்கு தான் நம்ம பிளான் போட்டு வச்சுக்கிறோம். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இதை இந்த பிளானை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்திருப்பேன். கிட்டத்தட்ட உடனே நடக்கிறது கிடையாது, பல வருடங்கள் ஆகும். ஆனால் இது வந்து ஒரு சாத்தியமான ஒரு விஷயந்தான். அதுதான் இதில் போட்டுக்கிறோம். முதல் ஒரு இதாக நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருக்கிறோம். அதில் வந்து அந்த வருஷம் மட்டும் பதினஞ்சு லட்சம் வந்து நம்ம வந்து போட்டிருக்கணும். அந்த அமௌண்ட்டு வருஷம் வருஷம் பதினஞ்சு லட்சம் அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மொதல் வருஷமே பதினஞ்சு லட்சம் போட முடிஞ்சுன்னா அதுக்கு அடுத்த வரக்கூடிய வர வருடங்களில் வந்து நம்ம அதிகமாகவே பண்ண முடியும். இப்போ நம்ம வந்து எந்த இடத்துல இருக்கிறோம் நம்ம திட்டத்தில் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து நம்ம இது சின்ன வீடியோ தான், நம்ம வந்து முடிஞ்சளவு எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணுறேன். வரக்கூடிய காலங்களில் இன்னும் நான் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ வந்து நம்ம இயர்லி பிளான் பார்த்தோம். இப்போ வந்து மாதாந்திர திட்டம், நம்ம வந்து மாதம் மாதம் என்ன பண்ணுறோம், அதாவது நம்ம இப்போ திட்டம் படி பதிமூணு புள்ளி ரெண்டு பெர்சன்ட் வருஷம் வருஷம் நம்ம எடுக்கணும். இது வந்து ஒரு சின்ன அமௌண்ட் கிடையாது, ஒரு பர்சன்டேஜ் வைஸ் பார்க்கும்போது இது ஒரு பெரிய அமௌண்ட் தான். இருந்தாலும் இது வந்து இதுவும் சாத்தியமே. இது வந்து ரொம்பவும் அதிகம் கிடையாது, ரொம்பவும் குறைய கிடையாது, ஒரு மீடியமானது. ஒம்பது பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் ஈஸியாக எடுக்கலாம். இப்போ பதிமூணுங்கிறது வந்து ஒரு அளவு இது கொஞ்சம் ஏம் பண்ணுறதே கொஞ்சம் நல்லா ஏம் பண்ணணும்ல, அதுக்காக ஒரு மாதத்துக்கு பார்த்தோன்னா ஒன்று புள்ளி ஒரு சதவீதம் வந்து நம்ம இம்ப்ரூவ் ஆகணும், அதாவது ரிட்டர்ன் கிடைக்கணும். அப்படின்னா தான் நம்ம வந்து நம்ம கோல் படி நம்ம வந்து போய்கிட்டு இருப்போம். அது படி நம்ம நாலு மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐ ஐந்து லட்சம் வந்து நம்ம வந்து நேரம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும். போன மாதம் வந்து என்னால் வீடியோ வந்து போட முடியல, அதுக்காக மன்னிச்சுக்கணும். அதுக்கு வந்து இப்போ நாலாவது வாரமாக போடுறேன். மொதல் இது நான் நாலாவது மாதமாக போட்டுட்ருக்கிறேன். நம்மளோட முதல் இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பத்து லட்சத்தை தொடுறது முதல் இலக்கு. அது என்னைக்குன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ரொம்ப தூரத்துலலாம் இல்லை, நம்ம கிட்டத்தட்ட ஏப்ரலில் வந்துட்டோம். இன்னும் மே மே ஜூன் ஜூலை அவ்வளோதான் இருக்குது. மே ஜூன் ஜூலை அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம இங்கே பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஆக்சுவலு பிளான் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இங்கே சைடில். இது வந்து ஆக்சுவல் இதில் வந்து போட்டுக்கிறோம். இந்த ரிட்டனை வந்து என்னால் கரெக்டாக கால்குலேட் பண்ண முடியல, ஏன்னா வெவ்வேறு இதில் வந்து நம்ம பணம் போடுறோம். அதை மாதம் மாதம் ரிட்டர்ன் கண்டுபிடிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் வந்து ட்ரை பண்ணுறேன் என்ன செய்யலாம் அப்படின்ட்டு இதுக்கு வந்து ஒரு பிளான் ரெடி பண்ணுறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து இது பண்ணலாம். இப்போதைக்கு அமௌண்ட்டை மட்டும் பார்ப்போம். அமௌண்ட் வந்து இது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மாதம் மாதம் எவ்வளோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கரெக்டாக ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் நம்ம வந்து போடலை, கூட குறைய போட்டிருக்கிறேன். சில மாதம் சின்ன அதிகமாகவும் சில மாதம் கம்மியாகவும் போட்டிருக்கிறேன். அதுபடி பார்க்கும்போது இப்போதைக்கு six point three eight lakh வந்து நம்ம வந்து போட்டுக்கிறோம். இது வந்து ஒரு இன்னும் பிளான் படி நம்ம வந்து அதிகமான அமௌண்ட் தான் போட்டுக்கிறோம். அதாவது நம்ம நினச்ச அமௌண்ட்டோட நம்ம வந்து கரெக்டாக அந்த லைனில் தான் போயிட்டுருக்குறோம். அதை தான் வந்து சொல்லுவேன். ரெண்டையும் டிஃப்ரென்ஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மார்ச்சில் வந்து கம்மியாக போட்டுக்கிறேன். அது அதான் நான் சொன்னேனே, கொஞ்சம் வேலை நிறைய வேலை இருந்துச்சு, அதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியல.
இப்போ ஆனால் வந்து சேர்த்து போட்டாச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம சேர்த்தா போட்டுக்கிறோம். இப்போதைக்கு நம்ம அதோட லீடிங்கில் தான் போகிறோம். இப்போ வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வந்து ஆர்டராக பார்த்துட்ருக்கோம், இயர் மந்த். இப்போ வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் பார்த்தோம் அப்படின்னா மார்ச், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் நாலு மாதம் இருக்குது. நாலு மாதம் முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நான் மாதம் மாதம் போடக்கூடியது. அதனால் எல்லா அமௌண்ட்டும் அப்படியே தான் வரும். இது மட்டும் ஏன் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்ம டிசம்பர் பாதியிலேருந்து தான் வந்து இந்த சீரீஸ் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் அந்த மாதக்குழுதும் வந்து சேர்ந்து கவர் ஆகிருக்குது. அதான் வந்து இதோட இது. டிசம்பர் ப பதினஞ்சுக்கு மேலே தான் நான் ஆரம்பித்தேன்னு நினைக்கிறேன் இந்த சீரீஸு. அதனால் அதுக்கும் இன்க்ளூட் ஆகிருக்குது. இது எல்லாமே டாடா ஏஐ பாலிசி. இது ஸ்டாக்ஸு. இது வந்து யூடியூப்பில் வந்து ஒரு சீரீஸ் வச்சுக்கிறோம். ஓ our portfolio versus top mutual fund. அதாவது one is to ten ratio வச்சு கம்பேர் பண்ணியிருக்கிறோம். அதாவது portfolio mutual fund thirty six thousand அப்படின்னா அதோட டென் டைம்ஸ் அதிகமாக த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் லேக் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணி எது வந்து நம்ம பெட்டராக பண்ணுறது அப்படின்னு காமிச்சிருக்கிறோம். அதில் நம்ம எஸ்ஐபி, mutual fund எது எது எப்போ பெஸ்ட்டு, லம்சம் அமௌண்ட் எப்போ பண்ணணும், அதேமாதிரி நிறைய ட்ரிக்ஸ்லாம் நம்ம வந்து காமிச்சிட்ருக்கிறோம் அந்த சீரீஸ்க்காக போட்ட அமௌண்ட்டு. அதுக்கப்புறம் இது வந்து அதேமாரி mutual fund அந்த சீரீஸ்க்காக போட்டது. இந்த தடவை ஹவுசிங் அதேமாதிரி எதுவுமே போடலை. இதை கூடிய சீக்கிரம் இதை வந்து ஆட் பண்ணுவேன். கொஞ்சம் மேபி அடுத்த மாதம் இல்லை அதுக்கு அதுக்கு அடுத்த மாதத்தில் வந்து போடலாம். இப்போதைக்கு வெயிட் பண்ணி பார்க்கணும். அதில் இதில் வந்து குறிப்பிட்டு செய்யணும்னா ட்ரூ ட்ரீம் ஹோம் பிளானில் கோல்டு, சில்வரு, அப்புறம் சம ஒரு மூணு mutual fund, அது போக இன்னொன்று ஸ்மால் கேஸ் வாங்கியிருந்தோம். இதில் பார்த்தோம்னா ஸ்மால் கேஸ் வந்து எனர்ஜி செக்டார் சம்மந்தப்பட்டது. எனர்ஜி செக்டார் வந்து ரொம்ப பாசிட்டிவாக போயிட்டு இருக்குது, ரொம்பவே அருமை. நிறைய மைனஸில் போச்சு வாங்கினதுக்கப்புறம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மைனஸ் ஃபைவ் பர்சன்ட் அவ்வளோ இருந்துச்சு, இப்போ ப்ளஸ் ஃபைவ் பர்சன்ட்டில் போயிட்டு இருக்குது, பார்த்துக்கிடுங்க. அப்புறம் இன்னொரு தப்பு பண்ணியிருந்தேன் இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோவில். பிஎஃப் அமௌண்ட் வந்து தப்பாக போட்டிருந்தேன். இப்போ தான் கரெக்டான அமௌண்ட் போட்டிருக்கிறேன், பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு. நாலு மாதத்துக்கு பார்த்தோன்னா அதுவே எழுபத்தி நாலாயிரம் வந்துடுது. அதாவது என்னோடய கான்ட்ரிபியூஷன் அப்புறம் கம்பெனியோட கான்ட்ரிபியூஷன் ரெண்டும் சேர்த்து. ஆனால் அக்கௌண்ட்டில் ஏறுற அமௌண்ட்டை தான் நம்ம போடணும், அதுக்காக நம்ம போட்டுக்கிறோம். இப்போ ஓவராலாக நம்ம இது வரைக்கும் எவ்வளோ சேர்ந்துருக்குன்னு பார்த்தோன்னா ஆறு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வந்து இதாக இருக்குது. ஆனால் முன்னாடி காமிச்ச மாதிரி நாலு மாதத்துக்கு அஞ்சு லட்சம் வரணும். நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வந்து அமௌண்ட் வந்து போட்டுக்கிறோம். அதிகமாக போடுறது தப்பு கிடையாது, குறைய தான் போடக்கூடாது. அதேமாதிரி வரக்கூடிய காலங்களில் எனக்கு கொஞ்சம் மற்ற செலவுகளும் இருக்குது. அதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் நான் வந்து இதில் வந்து இனிமே வரக்கூடியது போட முடியும். இதுதான் வந்து இந்த மாதத்துக்கான அப்டேட்டு. அடுத்த வரக்கூடிய காலங்களில் நான் வந்து இந்த பர்சன்டேஜை கால்குலேட் பண்ணதுக்கு ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிக்கிறேன். அதை வந்து நான் படிப்படியாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த எக்ஸலில் இம்ப்ரூவ் பண்ணுவேன். அதை தொடர்ந்து நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு பார்த்தோன்னா பிஎஃப் அமௌண்ட்டு பார்த்துருந்தேன். மொதல் முதல்ல ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருந்தேன். அதில் எவ்வளோ ஒரு தொண்ணூறாயிரமோ அவ்வளோ தான் பிஎஃப் இருந்துச்சு. அதில் பார்த்தா நாற்பத்தி எட்டாயிரம் இன்ட்ரெஸ்ட் மட்டுமே வந்துருக்குது இன்றைக்கு தேதி வரைக்கும் பிஎஃப்ல. அப்போ பார்த்துக்கோங்க, அது வந்து இயர்லிங்கிறனால அது வந்து என்னால் பார்க்க முடியுது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ரீசெண்டாக மந்த்லி வைஸ் என்னால் என்னால் வந்து பார்க்க முடியாது. அதனால் வரக்கூடிய காலங்களில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறேன்.
பார்த்துட்டு அதையும் இதில் ஆட் பண்ணுறேன். அப்போ தான் நம்ம வந்து அந்த பர்சன்டேஜ் எல்லாமே வந்து நம்ம டார்கெட்டை நோக்கி போகிறோமா இல்லையா அப்படிங்கிறது வந்து தெரியும். இதுதான் இப்போ உள்ளது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களும் வந்து இதை வந்து பார்த்ததோடு விடாமல் இதேமாரி ஒரு எக்ஸலோ இல்லை ஒரு பேப்பரோ ஏதோ ஒரு விஷயத்தில் நோட் பண்ணி ஒரு அமௌண்ட்டு அஞ்சாயிரமாக இருக்கட்டும் இல்லை அஞ்சு லட்சமாக இருக்கட்டும், மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை போட்டு ஒரு டார்கெட்டை வைங்க. ஃபஸ்ட்டு மைல் ஸ்டோன் வந்து செட் பண்ணுங்கள். அது வந்து என்னவானாலும் இருக்கலாம். நான் அங்கே வந்து ஒரு ஒன் க்ரோர் அப்படிங்கிறத வந்து செட் பண்ணிக்கிறேன். இல்லை சாரி, ஃபஸ்ட்டு டார்கெட்டு வந்து டென் லேக் தான், மன்னிச்சுக்கோங்க. First target ten lakh milestone. அதுக்கப்புறம் ஃபிஃப்டி லேக்னு நினைக்கிறேன் ரெண்டாவது மைல் ஸ்டோனு. ஆமாம், ஃபிஃப்டி லேக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து தேர்டு மைல் ஸ்டோன் வந்து ஒரு ஒரு கோடி அப்படின்னு வருது. அப்போ நம்ம வந்து ஒவ்வொரு மைல் ஸ்டோனாக நம்ம வந்து அச்சீவ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து தொடர்ந்து வந்து போவோம். இதில் நாலு வாரம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு மூணு நாலு வாரம் இருக்குது. வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து மொதல் மைல் ஸ்டோனை வந்து தொட்டிருப்போம். தொட்டோமா இல்லையா அப்படிங்கிறத வரக்கூடிய காலங்களில் வந்து பார்க்கலாம். அதேமாரி பர்சன்டேஜ் வந்து நம்ம வந்து thirteen point two percentage return வந்து எடுக்கணும். அப்போ வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம இது பண்ணணும். அதே சமயம் அதிக ரிஸ்க் எடுத்து பணத்தையும் இழந்துடக்கூடாது. அப்போ வந்து நம்ம லைன்லேருந்து ட்ராக்லேருந்து வெளியே போயிடுவோம். அதையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் என்னோடு சேர்ந்து எல்லாரும் முன்னேறணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. ஒரு லைக் போட்டு நீங்களும் என்னோடய பயணத்தில் வாங்க, சேர்ந்து போகலாம்.